India Australia limited over series complete ஆகியிருக்கு. இந்த சீரியஸோட ரிசல்ட்ஸ் இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய இடியாக இருந்திருக்கு. இந்தியன் டீம் எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் கவனமாக இருக்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். India Australia limited over series நடந்து முடிஞ்சது. முதல்ல நடந்த டி டுவெண்ட்டி சீரியஸில் ஆஸ்திரேலியா ரெண்டுக்கு ஜீரோன்னு வின் பண்ணாங்க. அடுத்து நடந்த ஒன் டே சீரியஸ்லையும் ஆஸ்திரேலியா மூணுக்கு ரெண்டுன்னு கைப்பற்றினாங்க. இந்த ஒன் டே சீரியஸில் ஆரம்பத்தில் ஜீரோக்கு ரெண்டுன்னு பின்தங்கி இருந்த ஆஸ்திரேலியா அடுத்த மூணு மேட்ச்லையும் தொடர்ந்து வின் பண்ணி சீரியஸையும் வின் பண்ணது. ஆஸ்திரேலியாவில் இந்தியாவுக்கு எதிரான அவங்களோட தோல்விக்கு பழி தீர்க்கிற விதமாக இருந்துச்சு. முதல் ரெண்டு மேட்ச்லையும் கூட இந்தியன் டீமுக்கு ஒரு கன்வின்சிங் விக்டரி இல்லை. கடைசி கட்டத்தில் த்ரில் வெற்றியாக தான் இருந்திருக்கு. வேர்ல்டு கப் வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்த நேரத்தில் வேர்ல்டு கப்புக்கு முந்தின கடைசி சீரியஸில் இந்த தோல்வி இந்தியன் டீம் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம். அதே போல் இந்தியன் டீமுக்குமே நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. ஷிகர் தவான் ஒரு நல்ல கன்சிஸ்டன்ட் ஓப்பனிங் கொடுக்கணும். நம்பர் ஃபோர் ஸ்பாட் மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி இருக்குது. நாலாவது ஒன் டே மேட்ச்சில் விராட் கோலி நம்பர் ஃபோர் விளையாடுனது என்ன டிசிஷன் தெரியலை. இனி ரெகுலராக விராட் கோலி தான் நம்பர் ஃபோர் அப்படின்னா அது கண்டிப்பாக செட் ஆகாது. அதே போல் ராகுல் தவான் ஓப்பனிங் விளையாடணும், ரோஹித் நம்பர் ஃபோர் விளையாடணும்னு சொல்கிறாங்க. அதுவும் கண்டிப்பாக செட் ஆகாது. ரீசெண்ட் டைமில் இந்தியன் டீமோட சக்ஸஸ்க்கு காரணமே டாப் த்ரீ பேட்ஸ்மேன் தான். அதனால் அவங்களோட பேட்டிங் ஆர்டரை சேஞ்ச் பண்ணவே கூடாது. ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேகமாக ஆறாயிரம் ரன்களை கடந்தது ரோஹித் சர்மா தான். ஒன் டே கேரியரில் வேகமாக எட்டாயிரம் ரன்களை கடந்ததும் அவர் தான். அதனால் அவரை அவர் பிளேஸில் தொடர்ந்து விளையாட விடணும். வேறு பிளேஸ்க்கு மாற்றுறது எந்த விதத்துலையும் சரியானதாக இருக்காது. நம்பர் ஃபோர் ஸ்பாட்டில் ராயுடு விளையாடுறதா இல்லை விஜய்சங்கர் விளையாடுறதா, இதுதான் இப்போதைக்கு போட்டியாக இருக்கும். மேபி தினேஷ் கார்த்திக் இந்த பொசிஷனில் காம்படிஷனாக இருக்கலாம். இவங்களில் யார் சரியாக வருவாங்க அதை கொஞ்சம் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி அதுக்கு அவங்கள தயார் பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு பொசிஷனில் நல்லா விளையாடுற பிளேயரை அடுத்த பொசிஷனுக்கு மாற்றுறது சரியில்லை. அதே போல் எம்எஸ்டியோட விக்கெட் கீப்பிங் இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், பவுலருக்கும் ஒரு பெரிய எனர்ஜி. சான்ஸே இல்லாத நேரத்தில் கூட அவரே ஒரு சான்ஸை கிரியேட் பண்ணி விக்கெட் எடுக்கிறது பவுலருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. ரிஷப் பண்டோட விக்கெட் கீப்பிங் நிறையா விமர்சனத்துக்கு முன்வைக்கப்பட்டுச்சு. ஒரு இருபத்தோரு வயசு யங் விக்கெட் கீப்பர் அவரை எம்எஸ்டியோட கம்பேர் பண்ணுறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? எந்த ஒரு பிளேயருமே டீமுக்கு வந்த உடனே நல்ல பேர் வாங்குறது கஷ்டம். எல்லா பிளேயர்ஸுமே ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய தடுமாற்றங்களுக்கு பிறகு தான் இந்த அளவு சாதிச்சிருக்கிறாங்க. எல்லா பிளேயரும் மிஸ்ஃபீல்டு பண்ணும்போது அவரை மட்டுமே பாயிண்ட் அவுட் பண்ணி ட்ரால் பண்ணியிருக்க கூடாது. தோனி மாதிரியான ஒரு விக்கெட் கீப்பர் இல்லாததை எல்லாரும் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பராக இன்னும் கொஞ்சம் மேட்சஸ் விளையாடினாலோ இன்னும் டைம் கிடைச்சாலோ, ஏன் இந்த ஐபிஎல்லையே கூட அவரோட டெக்னிக்கை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், பண்ணணும், அதுதான் அவருக்கும் நல்லது. அதே போல் captain Virat Kohli, vice captain Rohit Sharma ரெண்டு பேரும் கடைசி ரெண்டு மேட்ச்லையும் பார்த்து பார்த்து ஃபீல்ட் செட் பண்ணாலும் இந்தியன் டீமோட ஃபீல்டிங் படு மோசம். இவ்வளவு ஏன் விராட் கோலி ரோஹித் சர்மா கூட ஒன்று ரெண்டு மிஸ்ஃபீல்ட் பண்ணாங்க. அதனால் ஃபீல்டிங்கில் ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் வேணும். மூணாவது மேட்ச் முடிஞ்ச பிறகு ப்ரெசன்டேஷன் டைமில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, எம்எஸ்டி நாங்கள் மூணு பேருமே டிஸ்கஸ் பண்ணி கேப்டன்சி பண்ணுறது ஒரு பெரிய பலம்னு சொல்லியிருக்காரு. கேப்டன் விராட் கோலி தேவையான நேரத்தில் வைஸ் கேப்டனான ரோஹித் சர்மா கிட்டையோ முன்னாள் கேப்டனும் இப்போதைய விக்கெட் கீப்பருமான மகேந்திர சிங் தோனி கிட்டையும் அட்வைஸ் கேட்கறதுக்கு தயங்குறதே இல்லை. விராட் கோலி கேட்காத நேரத்திலையும் இவங்க அவங்களோட ஐடியாவை சொல்கிறதுக்கு யோசிக்கிறதும் இல்லை. அதே போல் பவுலர்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட விளையாடுறாங்க. ஒரு பவுலரோட ஓவரில் ரெண்டு மூணு ஃபோர் போனால் மற்ற பவுலர் உடனே வந்து அவரோட பேசுகிறது, அவருக்கு தேவையான யோசனைகளை கொடுக்கறதுன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கிறாங்க. ஆனாலும் இந்த சீரீஸில் ஒரு கன்சிஸ்டன்ட் லைன் அண்ட் லென்த் இல்லை, அதில் கொஞ்சம் கவனம் வைக்கணும். டீம் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பதினஞ்சு பேர் கொண்ட டீமில் ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பேர் ஓரளவு கன்ஃபார்ம். மீதம் இருக்கிற பிளேயர் செலக்ட் பண்ணுறதுல பேக்கப் விக்கெட் கீப்பர் வேணுமா, அது யாராக இருக்கலாம். மொத்தமே மூணு ஃபாஸ்ட் பவுலர் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லை பேக்கப் பவுலர் வேணுமா, அது யாராக இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. பிளேயிங் லெவன் எந்த மாதிரி இருக்க போகுது, எத்தனை ஃப்ரண்ட் லைன் ரெகுலர் பேட்ஸ்மேன், எத்தனை ஆல்ரவுண்டர், எத்தனை ஸ்பின் பவுலர், எத்தனை ஃபாஸ்ட் பவுலர், இதெல்லாம் கூட இன்னும் முழுசாக கன்ஃபார்ம் ஆகலை. அதுவும் கூட பெரிய தலைவலியாக இருக்கலாம். மொத்தத்தில் வேர்ல்டு கப் வின் பண்ணுறதுக்கு middle order batting, consistent bowling, ஒரு அசாதாரணமான ஃபீல்டிங் எஃபோர்ட், இது எல்லாமே கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள்.